இந்திய அரசியலில் பெரும் அதிர்வை ஏற்படுத்திய வகையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் congress மூத்த தலைவரான RahulGandhi மீண்டும் வாக்கு திருட்டு குறித்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தனது குழு திரட்டிய ஆதாரங்களுடன் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திய அவர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையமும் மத்திய ஆளும் பாஜகவும் திட்டமிட்ட முறையில் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர்களை நீக்கி மோசடி செய்துள்ளதாக கூறினார். கர்நாடகாவின் ஆலந்த் சட்டப்பேரவை தொகுதியில் மட்டும் சுமார் 6000 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதாகவும் அந்த ஆதாரங்களை தாம் வெளியிட்டிருப்பதாகவும் ராகுல் கூறினார். மேலும் வெறும் 36 நிமிடங்களில் பெயர் நீக்கப்பட்டு மீண்டும் சேர்க்கப்பட்ட ஆவணங்களை எடுத்துக்காட்டி தேர்தல் ஆணையமே ஜனநாயகத்தை கெடுக்கும் சக்திகளை பாதுகாக்கும் அமைப்பாக மாறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். இக்குற்றச்சாட்டுகள் குறித்து பத்திரிகையாளர்கள் நீதிமன்றத்தை நாடப்போவீர்களா என கேட்டபோது RahulGandhi இப்போதைக்கு நீதிமன்றம் நாடப்போவதில்லை, இது இங்கே முடிவதில்லை, இன்னும் 2 முதல் 3 மாதங்களில் விரிவான அறிக்கையை வெளியிடுகிறோம் என தெரிவித்தார். அவர் உண்மையில் ஜனநாயக நடைமுறையில் பங்கேற்பதே தன் பணி என்றாலும் தேர்தல் ஆணையம் தனது கடமையை செய்யாததால் அதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் பணியை தாம் மேற்கொள்வதாக கூறினார். தேர்தல் ஆணையம் RahulGandhi இன் குற்றச்சாட்டுகளை தீவிரமாக மறுத்துள்ளது. அவர் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் தவறானவை, ஆதாரமற்றவை. எந்த ஒரு வாக்காளரையும் ஆன்லைனில் எவரும் நீக்க முடியாது. 2023ஆம் ஆண்டு கர்நாடகாவில் வாக்காளர் பட்டியலை தவறாக மாற்ற முயன்றவர்களை கண்டுபிடித்ததே தேர்தல் ஆணையம்தான் என தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கூறியதாவது: RahulGandhi வங்கதேச ஊடுருவல்காரர்களை பாதுகாக்கும் நோக்கத்தில்தான் இத்தகைய வாக்கு திருட்டு கதையை பரப்புகிறார் என குற்றம் சாட்டினார். முன்னாள் மத்திய அமைச்சர் AnuragThakur அரசியலமைப்பு அமைப்புகளை குற்றம் சாட்டுவது congress உக்கும் ராகுலுக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்பதையே காட்டுகிறது என கடுமையாக விமர்சித்தார். மாறாக congress தரப்பில் இருந்து RahulGandhi க்கு வலுவான ஆதரவு கிட்டுகிறது. கட்சியின் தேசிய தலைவர் MallikarjunKharge கர்நாடகாவின் ஆலந்த் தொகுதியில் நடந்த வாக்காளர் நீக்க முயற்சிகளை தேர்தல் ஆணையமே காப்பாற்றுகிறது என கடுமையாக சாடினார். பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, இது நன்கு திட்டமிடப்பட்ட மோசடி, தேர்தல் ஆணையமே இதில் பங்கு பெற்றுள்ளது என்பதற்கான ஆதாரங்களை ராகுல் தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார் என கூறினார். கர்நாடக முதல்வர் சித்தராமையா, தேர்தல் ஆணையம் உடனடியாக சம்பந்தப்பட்ட கணினிகள், IP மற்றும் OTP விவரங்களை மாநில CIDக்கு ஒப்படைக்க வேண்டும் எனவும், அதை செய்யாவிட்டால் தேர்தல் ஆணையமே இந்த மோசடியில் பங்கெடுத்ததாக கருதப்படும் எனவும் எச்சரித்தார். இதுகுறித்து மாநிலங்களவை MP Kamal Haasan, வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுகள் உண்மையல்ல என்றால் தேர்தல் ஆணையமே அதனை நிரூபிக்க வேண்டும். குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என்றால் அவை எழுவதற்கே காரணமே இருக்கக்கூடாது என தனது கருத்தை தெரிவித்தார். இந்த சூழலில் பாஜக வலியுறுத்தும் கருத்து RahulGandhi முன்வைக்கும் அனைத்தும் வெறும் குற்றச்சாட்டு அரசியல் மட்டுமே என்பதாகும். ஆனால் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் SY Qureshi இத்தகைய குற்றச்சாட்டுகள் எழுந்தவுடன் தேர்தல் ஆணையமே விசாரணை நடத்த வேண்டும், வெறும் மறுப்புகள் மட்டும் போதாது என குறிப்பிட்டது கவனிக்கத்தக்கது.